செந்தமிழ் சக்கநாத பெருமானுடைய திருவருளையும் தருமையாதீன குருமணிகளினுடைய குருவர்களையும் சிந்திக்கின்றோம் அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு மிக சீரிய முறையில் இன்றைய நாள் தமிழ்நாடு முதலமைச்சர் நமது பாராட்டுதலுக்கும் அன்பிற்கும் உரிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களினுடைய சீரிய வழிகாட்டுதலின் முதலாக கொண்டு எங்களுடைய பாராட்டுதலுக்கும் உரிய செயல்பாபு என்று முதலமைச்சரால் போற்றக்கூடிய சேகர்பாபு அமைச்சர் அவர்கள் ஒவ்வொரு நிமிடமும் கர்மமே கண்ணாயினார் என்கின்ற அளவிலே இந்த பணியை மிக சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள் சென்ற ஆண்டு இதே தேதி இதே நாளில் இதே நேரத்தில் நம்முடைய தருமை தினத்தில் முதலமைச்சர் அவர்கள் அங்கே இருந்து கல்லூரியினுடைய பவள விழாவை கொண்டாடி கொண்டிருந்தார்கள் இன்றைய நாள் இந்த பழனியிலே இந்த விழாவை கலந்து கொண்டு ஆசியூரை நல்குவதிலே மகிழ்ச்சி திராவிட மாடல் என்று சொல்லக்கூடிய இந்த அரசு நம்முடைய சமயத்துறைக்காக பல்வேறு பணிகளை செய்து கொண்டிருக்கிறது அதிலே இந்த முருகபக்தி மாநாடு மிக சீரோடும் சிறப்போடும் பல நிலைகளில் இருந்து செயல்படுத்தியிருக்கிறார்கள் இதற்கு முந்தைய அரசுகளும் செய்வதில்லை பிரி வருபவர்கள் எப்படி செய்வார்களோ என்று தெரியவில்லை ஆனாலும் கூட அறுவடை வீடுகளுக்கு அன்பர்களை அழைத்து சென்று வழிபாடு செய்ய வைத்தல் சக்தி தலங்களுக்கு அழைத்து சென்று வழிபாடு செய்து வைத்தல் காசி தலத்திற்கு அழைத்து சென்று வழிபாடு செய்தல் போன்ற பல நிலைகளை இந்த அரசு நம்முடைய சமயத்திற்காக செய்து காட்டியிருக்கிறது இந்த மாநாட்டின் மூலமாக உலக நாடுகளில் இருந்து பலரையும் இங்கு அழைத்திருக்கிறார்கள் மலேசியா சிங்கப்பூர் மொரிஷியஸ் போன்ற இலங்கை போன்ற தளங்களிலிருந்து பல அமைச்சர்கள் மேயர்கள் இவர்கள் எல்லோரும் இங்கே வருகி வந்திருக்கிறார்கள் மலேசிய திருநாட்டில் முதலாவதாக முருகன் மாநாட்டினை நடத்திய தத்து தான்சி நடராஜா அவர்கள் கூட இங்கே வருகி வந்திருக்கிறார்கள் நூத்தி நாற்பது அடி வேகத்தில் முருகப்பெருமானுடைய சிலையை ஆசியாவிலேயே உயரத்தில் அவர் குள்ளமாக இருந்தாலும் முருகனை உயர்த்தி வைத்தவர்கள் முருக மாநாடு சிறப்போடும் நடைபெற வேண்டும் காரணம் என்ற வல்லினம் மெல்லினம் இடையினம் என்கின்ற மூன்று இனமும் சேர்ந்ததுதான் முருகு முருகப்பெருமாள் தமிழில் உயிரெழுத்துக்கள் பனிரெண்டு மெய்யெழுத்துக்கள் பதினெட்டு உருவப்பெருமானினுடைய கரங்கள் பனிரெண்டு கண்கள் பதினெட்டு அவன் கையில வைத்திருக்கின்ற வேல் ஆயுதம் என்கின்ற ஆயுத எழுத்து என்று சொல்லக்கூடிய அஹ் என்ற எழுத்தை அவன் ஆயுதமாக கொண்டிருக்கிறான் பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் பதினெண் மேல்கணக்கு நூல்கள் சேர்த்தால் முப்பத்தி ஆறு நூல்கள் முப்பத்தி ஆறு நம்முடைய தத்துவ நூல்களாக சங்க இலக்கிய நூல்களாக கொண்டாடப்படுகிறது சங்க இலக்கியங்கள் தொடங்கி எங்களுடைய ஆவீன முடித்துவார் குமரகுருபரர் வரைக்கும் இன்றைக்கு பக்தி இலக்கியங்களின் முருகனை பற்றிதான் பாடப்பட்டிருக்கிறது அதிகமாக எப்படி பெரிய புராணத்தில் உயிர் தொண்டர் தொகை வகை விதி என்று மூன்று வகையாக நூல்களை பிரிப்பார்கள் அதே போன்று முருகப்பெருமானை பற்றி போற்றுகின்ற வகையில் எங்களுடைய ஆதியிலும் முனிபுங்கவர் குமரகுருவரர் தொகையாக கந்தர் கலியம்பாவையும் ஆதீனும் முனிபுங்கவர் சம்பந்தர் சரணாலயர் கந்த புராண சுருத்தமும் கச்சியப்ப சிவாச்சாரியார் கந்தபுராணத்தையும் கொண்டு இந்த நூலினை இயற்றியிருக்கிறார்கள் அப்படி பல்வேறுபட்ட நிலைகளில் இந்த அரங்கம் மிக சீரோடும் சிறப்போடும் அமைந்திருக்கிறது அவ்வகையில் தமிழுக்காக முருகன் முருகு என்கின்ற அந்த தமிழ்ச்சொல் எழுத்துக்களோடும் மக்களினுடைய எண்ணங்களோடும் சேர்ந்தே இருக்கிறது உலக நாடு முழுவதும் பரவி சென்றிருக்கின்ற இந்த தமிழர்கள் தங்களுடைய வழிபடு கடவுளாக முருகப்பெருமானை கொண்டிருக்கிறார்கள் அவர்களுக்கு மொழி தெரியாவிட்டாலும் கூட அவர்கள் வழிபடுகின்ற மூர்த்தம் முருகக் கடவுளாக இருக்கிறது சமீபத்தில் ஜப்பான் நாட்டிலிருந்து எங்கள் நாட் எங்களுடைய ஆதீனத்திற்கு வருகை தந்திருந்தார்கள் அங்கே முருகப்பெருமானுக்காக ஒரு மலையை எழுப்பி அங்கே கோயில் கட்டி கொண்டிருக்கிறார்கள் அப்படி முருகப்பெருமானுக்கு வேலைத்தான் முதலாக கொண்டு வழிபாடு செய்திருக்கிறார் பத்து மலையிலே கூட முதலாவதாக வேலைதான் தான் நற்றிருக்கிறார்கள் அதன் பிறகுதான் இப்போது அங்கே திருக்கோயில்கள் எழுப்பப்பட்டிருக்கிறது இப்படி வேல்தான் வீரவேல் தாரைவேல் விண்ணோர் சிறை என்று நக்கீரரும் நம்முடைய திருமுருகாட்டு படையிலே பேசியிருக்கிறார் அதனால் முருகப்பெருமானை போற்றுவது மிக தமிழர்களுக்கு செய்கின்ற மிகப்பெரிய தொண்டாக இருக்கிறது மலேசியா மொரிஷியஸ் போன்ற நாடுகளில் தைப்பூசத்திற்காக அந்த அரசாங்கம் விடுமுறை விடுகிறது மாண்புமிகு சேகர்பாபு அவர்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த தைப்பூச விழாவினை அரசு விடுமுறை நாளாக அறிவிக்க வேண்டும் அது இந்த மாநாட்டினுடைய சிறப்பாக அது அமையும் என்பதனால் அதையும் நம்முடைய கோரிக்கையாக வைத்து இந்த மாநாடு வெற்றி பெறவும் சிறப்பாக அமையவும் இந்த மாநாட்டின் மூலமாக உலக மக்களை எல்லாம் ஒன்றிணைத்து பல்வேறுபட்ட கருத்து இலக்கியங்களை எல்லாம் இங்கே கட்டுரை வடிவங்களிலே ஆய்வரங்கங்களாக செய்யப்பட்டு அவர்களை செம்மைப்படுத்துகின்ற ஒரு பெரிய நோக்கத்திற்கு அனுமதி அளித்து இந்த விழா சிறப்புற பல்வேறு வகையாலும் நமக்கு ஆதரவு அளித்திருக்கின்ற மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அறநிலையத்துறை அமைச்சரவர்கள் இங்கே வருகை தந்திருக்கின்ற குண்டக்குடி மகா சன்னிதானம் உள்ளிட்ட ஆதிநகர்த்தர்கள் மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் நீதி அரசர்கள் அனைவருக்கும் விழாவில் கலந்து கொண்டிருக்கின்ற உலக நாடுகளில் இருந்து வருகை தந்திருக்கின்ற அத்தனை பேர்களுக்கும் எங்களுடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்து அமைகின்றோம்